பொதுமக்கள் வலுக்கட்டாயமாக போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் வழங்க கேட்கலாம். ஸ்ரீனிவாசன் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே இருக்கக்கூடிய தேவலாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட Bangi shop, golden city, smart city, Beshma Nagar உள்ளிட்ட பகுதிகளில் வந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வசித்து வராங்க. இந்த பகுதியில வந்து முறையான கழிவுநீர் கால்வாய் மற்றும் வந்து குடிநீர் வசதி, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதி இல்லாத வந்து கழிவுநீர் கால்வாய் வந்து கழிவுநீர் செல்வதற்கு வழி இல்லாம பல மாதங்களாக வந்து கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசி வருவதாகவும், அந்த பகுதியில் வந்து அந்த கழிவுநீர்ல வந்து கொசுக்கள் உற்பத்தியாகி குழந்தைகள் முதல் வயதானவர்களை தோல் நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய் தொற்றுக்கு ஆளாகி வருவதாகவும், இங்கு சாலை வசதி இல்லாமல் குண்டு குழியுமாக இருப்பதால் வந்து சாலைகள் செல்லும் பொதுமக்களுக்கு தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு வருவதாகவும், இப்பகுதியில் கழிவுநீர் கால்வாய், சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி தூய்மையான குடிநீர் வழங்க வேண்டும் என்றும் கடந்த சில ஆண்டுகளாகவே அப்பகுதி மக்கள் ஒன்று திரண்டு சாலை மறியல், கிராம சபை கூட்டம் புறக்கணிப்பு, வீடுகள் கொருப்படி கட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். மேலும் வந்து இது தொடர்பாக கடந்த 14ஆம் தேதி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் பாங்கிஷாவு பேருந்து நிலையம் அருகே வந்து சாலை மறியல் போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் வந்து அதிகாரிகள் இது குறித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் வந்து இன்று Bangi shop, Beshma Nagar, star city, golden city உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் சிலர் வந்து ஒன்று சேர்ந்து இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அசத்துல்லா தலைமையில வந்து பாங்கிஷாப் பேருந்து நிலையத்துல வந்து பந்தல் அமைத்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்றார்கள். அப்போது அங்கு வந்து ஆம்பூர் டிஎஸ்பி மற்றும் உமராபாத் காவல்துறையினர் வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் வந்து உண்ணாவிரதம் போராட்டம் நடத்த அனுமதி இல்லை என்றும் பந்தலை அப்புறப்படுத்திவிட்டு கலைந்து செல்லுமாறும் கூறியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் வந்து தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை வந்து காவல்துறையினர் வந்து வலுக்கட்டாயமாக கைது செய்து வேனில் ஏற்றி சென்று தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இதனால் வந்து அப்பகுதியில் வந்து சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது. உங்கள் பகுதிக்கு கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பல ஆண்டுகளாக ஊராட்சி மன்ற நிர்வாகம், ஒன்றிய குழு தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் என அனைவரிடம் கோரிக்கை வைத்தும் இதுவரை யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், இங்கு மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து இந்த பகுதியை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை வந்து தங்களுடைய போராட்டங்கள் தொடர்ந்து நீடிக்கும் என்றும் அப்பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக தங்களுடைய அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் அதிகாரிகள் எடுக்கப்படவில்லை என்பது தங்களுக்கு வேதனை அளிப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.
பாங்கி ஷாப்பில் உள்ள பேஷ் இமாம் நகர் 7 தெரு 21 கிராஸ் மற்றும் கோல்டன் சிட்டி ஆகிய ஸ்டார் சிட்டி பகுதிகள் அடிப்படை வசதி இல்லாமல் மக்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல முறை பல மனு கொடுத்தும் 2020லிருந்து மாவட்ட ஆட்சியருக்கும் சிஎம் வரைக்கும் போட்டுக்கிறோம். நம்ம என் துறை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் மனு கொடுத்துக்கிறோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஜனநாயக முறையில நாங்க இன்னைக்கு போராட்டம் செய்து உட்கார்ந்திருந்தோம். காவல்துறை அவர்கள் நாங்களுக்கு வலுக்கட்டாயமாக கைது செய்து அழைத்து வந்துள்ளார். இது வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த போராட்டம் மக்களுக்கான போராட்டம், அரசியல் லாபத்திற்கான போராட்டம் கிடையாது. இது திராவிட மாடல் அரசியல் நலத்திட்ட உதவிகள் நிறைய நடந்து கொண்டு இருக்கிறது. ஏன் நம்ம ஊர் மக்களை வந்து எது எட்டி கூட பார்க்க மாட்டேறாங்க? ஒரு எம்எல்ஏ வர மாட்டேன்றாரு, ஒரு சேர்மன் வர மாட்டேன்றாரு, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வர மாட்டேன்றாரு. எம்சி வராரு, செஞ்சு கொடுத்துறேன்னு போறாரு, தவிர இது வரைக்கும் எம்சி ஆளே இல்லை. இந்த அதிகாரிகள் வந்து நம்மளை மனு மூலியமா நம்ம எப்படி இந்த மனு கொடுத்தோமோ 2020ல இருந்து 25 வரைக்கும் மனு கொடுத்துக்கிறோமோ அது மாதிரி அவங்க மனு மூலமா நம்மளுக்கு எழுத்து மூலியமா எழுதி கொடுக்கட்டும். நம்ம இந்த போராட்டத்தை கைவிடுறோம். அது கண்டித்து காவல்துறை அவர்கள் நம்மளை ஒத்துழைப்பு கொடுத்தார். இருந்த போதிலும் அவருக்கு என்ன பிரச்சனை, நம்மளை அரெஸ்ட் பண்ணி மண்டபத்துக்கு எடுத்து வந்துக்கிறாங்க. நம்மளை கூட குட்டி பசங்க வேலை வெட்டி எல்லாமே விட்டு இது மக்களுக்காக போராடிங்கிறோம். அவங்களுடைய சூழ்நிலைக்காக நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம கைது பண்ணி இருக்கிறோம். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பணி அன்புடன் கேட்டு.